Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஒரு வாழைக்காய் வறுவல் தான். வாங்க, ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கடாய் வச்சு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அது கூடவே பார்த்தீங்கன்னா பூண்டு பூண்டு கூடவே பெருஞ்சீரகத்தை சேர்த்து இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாமே நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாழைக்காய் கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி கட் பண்ணிங்க. இப்போ எல்லா வாழைக்காயும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம அது எண்ணெயிலே பரட்டி விட்டுக்கலாம்.
Here you go. This is you can reverse yourself.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடவே மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா கிளறி விட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒன்றா மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு, பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கூடவே என்ன செஞ்சாலும் மசால் பொடி சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு த மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இடையில இடையில திறந்து நல்லா கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி தீஞ்சிரும் அடியில். இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
Knows exactly which episode will be seen, so it's possible that
பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து வந்துடுச்சு. நல்லாவும் ட்ரையாகவும் ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம எண்ணெயிலே தான் வறுத்து எடுக்கணும் இதை.
as their journey through the astral island. After the large cameraman points ahead, P O V looks at it and we don't see much.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.